கல்லூரி JAFFNA Hindu காலேஜ் கிட்ட வந்துட்டோம். யார் யார் அப்படி பிள்ளையார் கோயில், மாடி வீடு, அதுவும் பழைய காலத்து மாடி வீடு. அதாவது பாட்டான் இங்கே இருக்குது கிரவுண்ட். ஆ நாச்சிமார் கோயில் இருக்குது. தாவடி தாக்கா பாடசாலை ஆரம்ப பிரிவு, அதாவது இருக்கு பெரிய கட்டடம் உண்டு. JAFFNA Hindu ladies college இருக்கு. சுதுமலை அம்மன் கோயில், இங்கே சிவன் கோயில், இது வந்து முருகன் கோயில். கொக்குவில் ஹிந்து காலேஜ் இங்கே தான் இருக்குது. பாருங்க, யா தாவடி இந்து தமிழ் கலவன் பாடசாலை. முறவளே, நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்டா, தாவடியிலேருந்து JAFFNA ஹிந்து காலேஜ் வரைக்கும் போக போகிறோம். அதாவது என்னட்ட ஒரு அண்ணா கேட்டவர், தாவடியிலேருந்து JAFFNA ஹிந்து காலேஜ் வரைக்கும் காட்ட முடியுமா உங்களாலேண்டு. அதால் நாங்கள் இன்றைக்கு தாவடியிலேருந்து JAFFNA ஹிந்து காலேஜ் கொக்குவிலால் போய் தான் போக போகிறோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஊரை ம்
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊரை சுற்றி பார்க்க போகிறோம். நிற்கிறேன்டா தாவடி போகிற ரோட்டில் நிற்கிறேன். இது வந்து யாழ்ப்பாணம் மானிப்பாய் கேர் நகர் ரோட்டில் நிற்கிறேன். இப்படி நாங்கள் தாவடிக்குள்ளே போக போகிறோம். தாவடியை சுற்றி பார்க்க போகிறோம். தாவடி இல்லை, தாவடியிலேருந்து நாங்கள் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி வரைக்கும் போக போகிறோம். JAFFNA ஹிந்து காலேஜ் வரைக்கும் போக போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போகிற வழியில் முதலாவதாகவே ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருக்குது. கீழே கடையும் மேலே வீடும். பாருங்க, அடுத்ததாக வந்தாலும் இங்கேயும் ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது. ஆரம்பமே பெரிய பெரிய வீடுகளை தான் இங்கே வருது. இங்கே ஒரு வீடு இருக்குது, பெரிய வீடு. இது வந்து பிரம்மகுமாரிகள் ராஜபோக நிலையம். இங்கே பாருங்க, பெரிய வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கிறான். ரெண்டு மாடி வீடு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் மோட்டோஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா போகிற வழியில் ஒரு கோயில் ஒன்று. இதுதான் சுதுமலை அம்மன் கோயில். பாருங்க, கோயிலை சுற்றி காட்டி கொண்டு வரேன். இது வந்து கோயிலின் பின் வீதி. கோயிலில் வேலை நடந்து கொண்டு இருக்குது.
கோயிலில் கொஞ்சம் கொஞ்சம் கட்டட வேலை நடந்து கொண்டிருக்கு. இடிச்சு கட்டிக்கணும். மழை பெஞ்சதால பாருங்க வெள்ளத்தை பாருங்க. இதுதான் கோயில் என்ற முன்பக்க தோற்றம். சுதுமலை அம்மன் கோயில். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சிவன் கோயில் ஒன்று உள்ளே இருக்குது. அப்படியே வந்து முருகன் கோயில். பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூன்று கோயில் இருக்குது. சுதுமலை அம்மன் கோயில், இங்கே சிவன் கோயில், இது வந்து முருகன் கோயில். சுதுமலையில் இருக்கிற பெரிய திருமண மண்டபம் குபேர மகால். பாருங்க, இங்கே ஒரு பெரிய மேல்மாடி வீடு இருக்கு. சுதுமலை சி சின்மய பாரதி வித்தியாலயம். பழைய காலத்து கட்டடம் ஒன்று இருக்குது. வீட்டை பார்த்தீங்களாண்டா எப்படி வடிவா இருக்குன்னு பாருங்க. நல்லா கட்டி இருக்கணும் பாருங்க. அந்த வீட்டை முன்னால் கொண்டு காட்டி கொண்டு வரேன் எப்படி இருக்குண்டு. ஒரு கணக்கான வீடு தான், ஆனால் நல்ல அழகாக இருக்குது. நிறைய பூமரங்கள் எல்லாம் வச்சு பாருங்க. இதில் மத்திய சன சமூக நிலையம், வாசிக சாலை, சுதுமலை. போகிற வழியில் ஒரு ரோட்டில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, ஆலடி வைரவர். நல்லா தோட்டம் செய்ய போயினோம் போல. இப்போ மழை பெஞ்சது, மரவள்ளி நட்டிருக்கிறேன் போல. இங்கே பாருங்க, ஃபுல்லாக மரவள்ளி மரவள்ளி தடியாக இருக்குது. மத்திய சித்த மருந்தகம் உடுவில். இப்போ நாங்கள் உடுவிலுக்கு வந்துட்டோமா. பாருங்க, ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது பாருங்க. அதில் லுக்கா இல்லைண்டா இது ஒரு ஆரம்ப பாடசாலை இருக்குது. தாவடி ஈத்தாக்கா பாடசாலை ஆரம்ப பிரிவு, அதாவது பிரைமரி ஸ்கூல், குழந்தை பிள்ளைலேருந்து குழந்தை பிள்ளைன்னே சரி. பாருங்க, போகிற வழியில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, தாவடி பிள்ளையார் கோயில். இந்த கோயிலுக்கு பின்னாலேயும் ஒரு ஸ்கூல் இருக்குது பாருங்க, ஸ்கூலையும் காட்டுறேன். இது தாவடி பிள்ளையார் கோயில். தாவடி பிள்ளையார் கோயிலுக்கு பின்னால் பாருங்க, யா தாவடி இந்து தமிழ் கலவன் பாடசாலை, ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. இதான் அந்த பள்ளிக்கூடம். ரெண்டாவது இதில் ஒரு சன சமூக நிலையம் இருக்குது, தாவடி சன சமூக நிலையம், தாவடி மத்தி சன சமூக நிலையம். நாங்கள் தாவடி சந்திக்கு வந்துட்டோம். இது இப்படி எங்களை கொக்குவில் போகுது, போனால் மருதனாமடம் போகுது. இது வந்து யாழ்ப்பாணம் போகிற ரோட். இது கொக்குவில் தாண்டி தானே போவோம் நாங்கள்?
எது?
கொக்குவில் எல்லாம் தாண்டி தானே போவோம்.
ஓ.
ஓகே, வந்து யாழ்ப்பாணம் ரோட்டுக்கு திரும்ப போகிறோம். சரியான டிராஃபிக்காக இருக்குது. வாகனம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து கொண்டிருக்கேன். இன்னும் வாகனம் ஒன்றும் வழி விட்டு கொடுக்குது இல்லை. இப்போ நாங்கள் வந்துட்டோம். போகிற வழியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. எனக்கு என்ன கோயிலுன்னுலாம் தெரியாது. நீங்கள் கோயில் உங்கள் நீங்கள் இருக்கிற ஆக்கள், இந்த ஏரியாவில் இருக்கிற ஆக்கள் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது என்ன கோயிலுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். போகிற வழியில் ஒரு செட் இருக்குது. இது வந்து கொக்குவில் கொக்குவில் ரோட்டில் இருக்கிற செட் உண்டு. இங்கே பாருங்க, இது வந்து கார் சர்வீஸ் பண்ணுற இடம். கொக்குவில் ரோட்டில் பெரிய பில்டிங் ஒன்று கட்டி கொண்டிருக்கணும் பாருங்க. இது வந்து ஃபோக்ஸ் ஜாஃப்னா, அதாவது ஃபோக்ஸ் ஜாஃப்னா ரெஸ்டாரண்ட், அதாவது சாப்பாடு கடை. தமிழில் சொல்கிறேன்னா சாப்பாட்டு கடை தான். இங்கேயும் ஒரு பெட்ரோல் செட் இருக்குது கொக்குவில் ரோட்டில்.
இது வந்து யா கொக்குவில் ஸ்தான சீத்தி தாக்க பாடசாலை. தீபாவளி தானே, கடையில் திறந்திருக்கணும். உங்களுக்கு தேவையான உடுப்புகள் வேணுமெண்டா எங்களை கொக்குவில் பக்கம் வந்தால் இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது, வாங்கலாம். இது வந்து கொக்குவில் மீன் மரக்கறி சந்தை. மரக்கறி சந்தை எல்லாமே இருக்குது. கொஞ்சம் வீதியே பரபரப்பாக இருக்கு. ஏன் தெரியுமா? நாளைக்கு தீபாவளி ஆண்டதுல இன்றைக்கு எல்லாரும் ஓடி திரியணும் எல்லாம் அவளுக்கு தேவையான உடுப்புகள் வாங்குறதுக்கும், என்னென்னு சொல்கிறது, அவன் தேவைக்கான சாமான் எல்லாம் வாங்குறதுக்கும். இதுதான் கொக்குவில் அருள்மிகு பஞ் மஞ்சவனப்பதி முருகன் கோயில். மஞ்சவனப்பதி முருகன் கோயிலுக்குள்ளே போகிறோம். மஞ்சவனப்பதி முருகன் கோயிலுக்குள்ளே போகிறோம். கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ இந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் கும்பாபிஷேகம் நடந்தது இந்த கோயிலில். பாருங்க, என்ன ஒரு அழகான கோயில் அண்டு. இங்கே இன்றைக்கு ஆட்கள் வந்திருக்கணும், நிறைய பேர் கும்பிட்றதுக்கு. நிறைய பேர் ஒரு ஒன்று ரெண்டு பேர் நிற்கணும், ஒரு அஞ்சாறு பேருக்கிட்ட நிற்கணும் கோயிலுக்குள்ளே. சரி, நாங்கள் இப்படியே திரும்புவோம். மறுபடியும் பிரதான வீதிக்கு வந்துட்டோம். இங்கேயும் போகிற வழியில் ஒரு இன்னொரு கோயில் ஒன்று இருக்குது. வாங்க இந்த கோயிலையும் பார்த்துட்டு போவோம், என்ன கோயிலுண்டு. இந்த கோயில் இந்த சைட்லேயே ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. இதுதான் கொக்குவில் இந்து கல்லூரி. கொக்குவில் இந்து காலேஜ் இங்கே தான் இருக்குது. சிவன் கோயில் உள்ளே போகிறதுக்கு பாதையிலெல்லாம் அடைச்சி போட்டினோம். கோயில் கட்டி வச்சிருந்தா திறந்துருக்கணும், அடைச்சி வச்சிருக்க கூடாது. ஆக்கள் கும்பிட போகணும் தானே. பாருங்க, ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருக்கு, பெரிய கட்டடம் ஒன்று. இந்த கட்டடம் வந்து ஒரு திருமண மண்டபம். மண்டபம்ண்டா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். திருமணத்துக்கு என்ன, பூப்புனித நீராட்டு விழா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். பிறந்த நாளுக்கு. செல்வா பேலஸ் இந்த மண்டபத்தின் பேர் செல்வா.
அந்த பெரிய மண்டபத்துக்கு பக்கத்துலேயே இன்னொரு குட்டி மண்டபமும் இருக்குது. இது வந்து செல்வ மகால். அது செல்வா பேலஸ், இது செல்வ மகால். ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான் போல. ரெண்டா தெரியும் ஒரு மாடி வீடு, அதுவும் பழைய காலத்து மாடி வீடு. அதாவது பழைய காலத்து பணக்கார வீடுன்னு சொல்லலாம். இதில் பாருங்க, சிங்கத்தின் படம் எல்லாம் வச்சிருக்கணும். கண்ணுக்கு கிளாஸ் எல்லாம் வச்சு. இதில் ஒரு மாடி வீடு இருக்குது. அது வந்து இவங்க பிஸ்னஸும் பண்ணுறாங்க போல. சாரு கேக்ஸ். இது வந்து பெரியபுலம் மகா வித்தியாலயம். இது நாச்சிமார் கோயில். கொக்குவிலில் அமைந்திருக்கிற நாச்சிமார் கோயில். பாருங்க, பழக்கடையெல்லாம் இருக்கு. கொக்குவில் என்றாலே சுற்றி திருமண மண்டபம், கோயில், நிறைய இடம் இருக்குது. பாருங்க, இது திவ்ய மகால். வீட்டுக்கரையில் ஒரு அரச மரத்தோட சேர்ந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. இப்போ நாங்கள் தட்டாதெரு சந்திக்கிட்ட வந்துட்டோம். கலாஜோதி இளைஞர் ஒன்றியம். பாருங்க, இன்னொரு மண்டபம் ஒன்று கட்டி கொண்டிருக்கணும், வெட்டிங் ஹால் உண்டு. எப்படியும் கட்டி முடிய ஒரு ரெண்டு மூணு வருஷமா, நான் குறைஞ்ச ஒரு அஞ்சு வருஷமா பார்த்து கொண்டிருக்கேன். இப்போ வரைக்கும் கட்டி கொண்டு தான் இருக்கணும். ஏன்னாடா கொஞ்சம் பெரிய பில்டிங் தானே, கொஞ்சம் கட்ட லேட் ஆகும். ஒரு வீட்டோட ஒரு கோயில் இருக்குது.
பாருங்க, இதில் ஒரு பிரபலமான ஜூஸ் கடை ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்டா, யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி JAFFNA ஹிந்து காலேஜ் கிட்ட வந்துட்டோம். யார் யாரெல்லாம் இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்களோ வீடியோ பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க. வாங்க ஸ்கூலை பார்த்து கொண்டு வருவோம் சுற்றி. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி. இது வந்து JAFFNA Hindu காலேஜின் கிரவுண்ட். ஆ, இதுவும் JAFFNA ஹிந்து காலேஜின் ஒரு பார்ட் தான். இங்கே இருக்குது கிரவுண்ட். ஆ, அது பாஸ்கெட் பால் விளையாடுற கிரவுண்ட் போல். இதுதான் JAFFNA ஹிந்து காலேஜின் ஸ்டேடியம், ப்ளே கிரவுண்ட் எல்லாம். பாருங்க, மழை பெஞ்சதில் சரியான வெள்ளமாக இருக்குது கிரவுண்டு. அதில் ஒரு கோயிலும் ஒன்று இருக்குது பாருங்க, ஒரு குட்டி கோயில் ஒன்று பாருங்க. கிட்ட போய் காட்டுறது, இதுல இருந்து காட்ட தெரியல. இருங்க, அந்த கோயிலுக்கிட்ட போய் கோயிலை காட்டுறேன். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரின்ற ரவுண்ட் அபவுட் சந்தி. இப்படி நாங்கள் இந்த பக்கம் போகலாம். யாழ்ப்பாணம் இந்து ஆரம்ப பாடசாலை. ஆ, இது JAFFNA ஹிந்து காலேஜின் ஆரம்ப பாடசாலை, யாழ்ப்பாணம் இந்து ஆரம்ப பாடசாலை. யார் யாரெல்லாம் சின்ன வயசுல இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்பீங்களோ பார்த்து கமெண்ட் ஒன்று பண்ணுங்க.
இப்போ நாங்கள் வந்து JAFFNA ஹிந்து காலேஜ் தாண்டி வந்துட்டோம். பாருங்க, இதில் ரோயல் அகாடமி இருக்குது. ஏ லெவல் படிக்கிற பிள்ளைகள் வந்து கிளாஸுக்கு வர இடம். பாருங்க, இப்படி வீடுகளெல்லாம் இப்போ பெருசாக பார்க்க முடியாது. வீடு சுவரில் சைஸை மட்டும் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மேல்மாடி வீடு இருக்குது. பாருங்க, இதில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. விசாலாட்சி சிவகுருநாதர் மண்டபம். ஆ இங்கே இங்கே தான் பள்ளிக்கூடத்தில் பேர் போட்டிருக்காங்க. JAFFNA ஹிந்து லேடிஸ் காலேஜ். யார் யார் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் பொம்பளை பிள்ளைகள் இருந்தால் யார் யார் படிச்சு நீங்கன்னு ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள். பாருங்க, இது கோயில் கோயில் ஒன்று இருக்குது, குட்டி கோயில். இது யாழ் இந்து மகளிர் ஆரம்ப பாடசாலை. இங்கேயும் சின்ன சின்ன பிள்ளைகள் படிக்கணும் தானே. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கள் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்லேயும் தான் நாங்கள் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம். அதால் பெல்லை ஹோலில் போட்டு வைங்க, அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டிருக்கோம். பாய், டாட்டா எல்லாருக்கும்.